ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பற்றி அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 22ஆம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல ராகுவுடன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இன்றைய தினம் குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதும் நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஸோ சிறந்த இந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், வாழ்க்கையை செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்க உங்க குழந்தைகளுக்காக உருவாக்கி தர முடியுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் சிறப்பான வகையில தேவையான அனைத்து விதமான உதவிகளும் உங்களால் செய்ய முடியும். அதனால உங்களுக்கு ஒரு கடமை உணர்வுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்க பிள்ளைகளின் முன்னேற்றத்தை பார்த்து நீங்களும் பூரிப்படைவீங்க. உங்க குழந்தைகளுக்காக திருமண ஏற்பாடுகளை செய்யணும்னு நீங்க ரொம்ப நாளாக விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏற்பாடுகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்க குழந்தைகளுக்கான ஜாப் கூட உங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும். அந்த மாதிரி நல்ல சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க. உங்க குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க, இப்பதான் ஸ்கூலுக்கு போறாங்க அல்லது காலேஜுக்கு போறாங்க அப்படின்னா அவருடைய கல்வி முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு அடித்தளமான ஒரு வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தர முடியுங்க. நீங்க ஸ்ட்ராங்காக ஃபினான்சியல் ரீதியாகவோ அல்லது நல்ல ஒரு சிறப்பான ஒத்துழைப்புகள் மூலமாகவோ உங்க பிள்ளைகளின் கல்விக்கான வளர்ச்சிக்கான நல்ல ஒரு பாதையை நீங்கள் உருவாக்கி தருவீங்க. எனவே உங்கள் மூலமாக உங்க குழந்தைகள் அதிகமான பெனிஃபிட்ஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால உங்க குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு அபரிமிதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் திருமண ஏற்பாடுகளை கூட உங்க குழந்தைகளுக்காக நீங்க தாராளமாக செய்யலாங்க.
இன்னைக்கு அது உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் மனதில் வந்து அமைதியோடு செயல்பட வேண்டும். பதற்றம் இல்லாமல் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. உங்களுக்கான வெற்றிகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அது நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால தொழில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான அடித்தளம் உங்களுக்கு அமையுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல சூழல் இருக்கிறது. சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடுகள் சார்ந்த புதிய ஐடியாக்களும் உங்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நீங்கள் இன்னைக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை பெற முடியும். எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான சாதகமான நல்ல அமைப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. நல்ல சாதகமான சூழல் உங்களுக்கு உருவாகும். புதிதாக எப்படியெல்லாம் வருமானத்தை வந்து நீங்கள் உதயமாக்க முடியும், புதிதாக வருமான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒரு சிந்தனைகள் ஐடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அனலைஸ் பண்ணக்கூடிய நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியான நன்மைகளை இது ஏற்படுத்தி தரும். வீடு சார்ந்த மனை சார்ந்த பணிகளில் இன்னைக்கு ஈடுபடும் போது கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உயரதிகாரிகள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. இத்தனை நாளாக இந்த விஷயம் நமக்கு தெரியாம போச்சு அப்படின்ற மாதிரியான சில புரிதல் கூட இன்னைக்கு உங்களது உயர் அதிகாரிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அற்புதமான ஒரு நாள்கள். பதற்றம் இல்லாமல் அமைதியாக செயல்படுங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் ஆகும்போது ஆர்வமில்லாத சில சூழல் ஏற்படுங்க சில காரியங்கள். அதனால மந்த நிலை ஏற்படும். அதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. எந்த விதமான சோர்வான ஒரு மனநிலைக்கும் நீங்கள் போகாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீட்டுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான தேவைகளை நிறைவேற்றி வைப்பதற்காக சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஷாப்பிங் போகலாம் உங்கள் வாழ்க்கை துணை கூட. அதனால உங்களுக்கு நிதி நிலைமைகளை கருத்தில் கொண்டு செயல்படும் போது தான் வெற்றிகள் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. தேவையில்லாத பொருட்களை இன்றைய தினம் வாங்க வேண்டாம். என்ன பொருள் வாங்கணும்னு போனீங்களோ அந்த பொருளை மட்டும் வாங்குறது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான நல்ல தைரியம் மற்றும் மன உற்சாகம் பெறக்கூடிய யோகம் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்குங்க. உங்களை தைரியமாக நீங்க காதல் வாழ்க்கையை அணுகுவதன் மூலமாக சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ பயம் இல்லாமல் தைரியமாக செயல்படுங்க. உங்களுக்கான மனக்குறந்த காதலருடன் நீங்கள் வந்து சிறப்பான நல்ல ஒரு ரொமான்ஸ்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகுங்கிறத மறந்துடாதீங்க. தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. நீங்கள் மற்றவங்க ஆலோசனைகளையும் காதல் கொஞ்சம் வாங்கிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சில ஆலோசனைகள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானதாக அமையலாம். அது எப்பயுமே உங்கள் லைஃப் ஃபுல்லாகவே வந்து உபயோகமாக இருக்குங்க. அதனால எந்த விதமான ஆலோசனைகள் யார் தந்தாலும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை அறிந்து கொண்டு அதை நீங்கள் சிறப்பாக உணர்ந்து கொண்டு செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இன்னைக்கு சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கலாங்க. மேலும் இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காரணம் இல்லாமல் யார்ட்டையா தொலைபேசியில் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது முக்கியங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியங்க.
ஏன்னா தேவையில்லாமல் நீங்கள் அரட்டை அடிக்கிறது மூலமாக உங்கள் மனநிலையும் கெட்டு போகும், நேரமும் வீணாகுங்க. அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் நேரம் அப்படின்றது ஒரு தங்கம் மாதிரி நீங்கள் எண்ணி எண்ணி செலவு பண்ண வேண்டிய ஒரு நாளுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணை இன்றைய தினம் அளவுக்கு அதிகமாக உங்களை புகழ்ந்து தடுவாருங்க. உங்களை அளவுக்கு அதிகமாக நல்லா பாராட்டுதல் செய்து உங்கள் மீது அதிகமான காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான தித்திப்பாக மாறுங்க. சிறந்த ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். கொஞ்சம் அலர்ட்டா இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயத்துல மனசுல போட்டு குழப்பிட்டு மந்த நிலை ஏற்படுத்தாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. சில பேர் வந்து வீட்டை இடம் மாத்தலாமா அல்லது அலுவலக பணியில் இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களை நிறைய இன்னைக்கு உதயமாக பெறுவீங்க. உங்க சூழலை பொறுத்து அதை முடிவு செய்து கொள்ளலாங்க. நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடோட செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத உடலுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உணவு கட்டுப்பாடு தேவை. அதன் மூலமாக நல்ல சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்பத்துல புதிதாக சில கூடுதல் பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதனால கொஞ்சம் சுமை கொடுக்கக்கூடிய உணர்வுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனா குடும்பத்துல மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. ஏன்னா குடும்ப பொறுப்புகள் வந்து ஒரு சுகமான சுமையாகவே உங்களுக்கு இருக்குங்க. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நீங்க சிறப்பாக செயல்பட முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தினால் அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் சம்பந்தமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தன லாபம் உண்டுங்க. மனதில் இறை வழிபாடுகள் குறித்த ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய அனுபவங்கள் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக கிடைக்குங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த சம்பந்தமான துறைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பான நல்ல சாதகமான சூழல்களை அமைப்பறதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேருங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு சாதகமான ஒரு நாளுங்க. வருமானங்கள் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அது குறித்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக தேவைங்க. உயரதிகாரிகள் கூட இன்னைக்கு அலுவலக பணிகளில் நீங்கள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க முடியும். அதனால புரிதல் மேம்படக்கூடிய நாள் சொல்லலாங்க. நீங்கள் பொறுமையாக வீடு சம்பந்தமான அல்லது மனை தொடர்பான எல்லா விதமான பணிகளிலும் ஈடுபடும் போது உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். மன அமைதியோடு பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.